தீவிரமாக செயல்பட்டு வந்த priyanka gandhi தன்னுடைய 52வது வயதில் முதன்முறையாக தேர்தல் களத்தில் போட்டியிட்டார். அரசியல் பாரம்பரியமிக்க பண்டித ஜவஹர்லால் நேரு குடும்ப வாரிசான priyanka gandhi முதல் முறையாக தேர்தலில் போட்டியிடுவது காங்கிரஸ் கட்சியினரிடையே மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் priyanka gandhi தேர்தலில் அறிமுகமானதால் வயநாடு இடைத்தேர்தல் தேசிய கவனத்தை பெற்றது. வயநாடு மக்களவைத் தொகுதி 2009 உருவாக்கப்பட்டு 4 மக்களவைத் தேர்தல்களை சந்தித்திருக்கும் இந்த தொகுதியில் 4 முறையுமே காங்கிரஸ் கட்சிதான் வெற்றி பெற்றது. 2009, 2014 ஆகிய தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சியின் MI ஷானவாசுவும் 2019, 2024 நடந்த மக்களவைத் தேர்தல்களில் ராகுல் காந்தியும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றனர். வயநாடு மக்களவைத் தொகுதிக்கான தேர்தல் நவம்பர் 13ஆம் தேதி நடைபெற்றது. தனது முதல் தேர்தலில் priyanka gandhi 6,22,338 வாக்குகள் பெற்றுள்ளார். priyanka காந்தியின் இந்த வெற்றிக்காக கடந்த ஒரு மாதமாக அவரது சகோதரர் ராகுல் காந்தியும் தாயார் சோனியா காந்தியும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். பிரச்சாரத்தின் போது ராகுல் காந்தி வயநாட்டினை சிறந்த சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என்று தனது சகோதரிக்கு அவர் சவால் விடுத்தார். அப்போது அவர், கேரளாவை பற்றி மக்கள் சிந்திக்கும் போது அவர்களின் நினைவில் முதலில் வயநாடுதான் வர வேண்டும். அது வயநாடு மக்களுக்கும் அவர்களின் பொருளாதாரத்திற்கும் பயனளிக்கும் மற்றும் உலகுக்கு அதன் அழகை அறியச் செய்யும் என்றார். இப்படி அண்ணனும் தங்கையும் அதிகமாக வயநாடு தொகுதியை நேசிக்கும் நிலையில் வயநாடு மக்களவை தொகுதி மக்களும் காங்கிரஸ் கட்சிக்கு 5 ஸ்டார் ரேட்டிங் தருவது போன்று 5வது முறையாக காங்கிரஸ் வேட்பாளர் priyanka காந்திக்கு அமோக வெற்றியை தேடி தந்துள்ளனர். வடக்கில் அமேதி, ரேபரேலி ஆகிய தொகுதிகள் காங்கிரஸ் கட்சி செல்வாக்குள்ள தொகுதியாக தொடர் வெற்றிகளை பெற்றுத் தருவது போன்று தெற்கில் வயநாடு தொகுதியும் காங்கிரஸ் கட்சிக்கு செல்வாக்குள்ள தொகுதியாக மாறி வருகிறது. கடந்த 35 ஆண்டுகளாக மக்கள் முன்னிலையில் காங்கிரசின் பிரச்சார குரலாக ஒலித்து வந்த priyanka gandhi மக்களவையில் மக்களின் குரலாக ஒலிக்கப் போகிறார். அன்னை இந்திரா காந்தியின் மறு உருவமான priyanka காந்தியின் மக்களவையின் மகத்துவமான சேவை வெல்லட்டும்.